ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இன்றைக்கி நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மதுரை ஆஸ்டன்பட்டியில் உள்ள aiims madurai கேம்பஸுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்ததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா மார்னிங் கேள்விப்பட்டோம், இன்றைக்கி வந்து இந்த கேம்பஸில் வந்து பூமி பூஜை பண்ண போகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். ஜஸ்ட்டு நாங்கள் நுழையிறோம். நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பையன் வந்தார். அந்த பையன் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு சாக்கு வச்சுருந்தார். ஸோ ப்ராப்ளி அவர் தான் தேவையான பூக்கள் இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து டெலிவர் பண்ண வந்த ஆள். அவருக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ஐயர் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, ரெண்டு கார் பாஸ் ஆகிருக்கும், ஒயிட் கலர் காரு. ஸோ இவ்வளோ தான் மக்களில் வந்து இந்த பூமி பூஜைக்கு வந்தவங்க. ரெண்டு கார்லனா ப்ராப்ளி ஒரு ஆறு பேர் இருந்திருக்கலாம். அந்த ரெண்டு ஐயர், அந்த பூஜை மெட்டீரியல் கொண்டு வந்த ஆள். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அந்த இடத்துல ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தவங்க ஒரு நாலு பேர் இருந்தாங்க. ஸோ அந்த காரில் போனவங்க வந்து பொலிட்டிஷியன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரீசன் வந்து எந்த கட்சி கொடி அந்த மாதிரிலாம் எதுவுமே காரில் இல்லை. ப்ராபப்ளி இந்த ப்ராஜெக்ட் எடுத்த எடுத்த கான்ட்ராக்டர்ஸாக இருக்கலாம், இல்லை எய்ம்ஸோட அஃபிஷியல்ஸ் இருக்கலாம். பட் எய்ம்ஸோட குறியீடோ இல்லை கான்ட்ராக்டர்ஸோட குறியீடோ பார்த்திங்கன்னா அந்த காரில் சுத்தமாக இல்லை. ப்ரெஸ் பீப்புளுக்கே வந்து ப்ராப்பராக இன்டிமேஷன் கிடையாது. அவங்க இனிஷியலாக வந்து வீடியோ கவர் பண்ணும்போது கூடயும் கொஞ்சம் சலசலப்பு இருந்திருக்கு போல், வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லி கூடயும் அந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க எதை கன்வின்ஸ் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பூமி பூஜை பண்ண ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நோட்டீஸ் பண்ணது ஒரு ரெட் கார்பெட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ஆறு சேர் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் போட்ட ஒரு போர்டு இருந்தது. அந்த ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா construction of AIIMS Madurai project அப்படின்னு போட்டு இன்றைக்கி டேட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு இமேஜ் இருந்தது. ஸோ ப்ராப்ளி அதுதான் வந்துட்டு மதுரை எய்ம்ஸோட டிசைன் அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர்த்து பூமி பூஜைக்காக ஒரு குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே வந்துட்டு ஒம்பது செங்கல் போட்டு அது மேலே மாலை போட்டிருந்தாங்க. அது தவிர்த்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் செங்கல் இருந்துச்சு. அதுபோல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதமே பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லே பண்ணியிருந்தார். ஸோ இப்போ எதுக்கு திரும்ப இன்னொரு முறை பூமி பூஜை பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த கொஸ்டின் எனக்குமே இருக்குது. ஸோ நம்ம அசியூம் பண்ணிக்கலாம், ப்ராப்ளி பில்டிங் கட்டுறதுக்காக பூமி பூஜை பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து விரைவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வீடியோஸ் எடுத்துகிட்டு அந்த ஸ்பாட்டில் வந்து ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அங்கே உள்ள கார்பெட்டு, அதுக்கப்புறம் சேர் இதெல்லாமே வந்துட்டு மூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கட்டியிருந்த ஃப்ளெக்ஸியுமே கழட்டிட்டாங்க.
நாங்கள் என்கொயர் பண்ண வரைக்கும் இப்போ உடனே வந்துட்டு இந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். புல்டாஸ் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் இப்போ நம்ம கடந்து வந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு பக்கம் வந்து ஐஓசி லைனு ப ப பதிச்சிருக்காங்க இந்த இடத்துல அப்படின்ட்டு உங்களுக்கு சைனேஜ் வச்சுருப்பாங்க ஃபுல் லென்த்துமே. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் பண்ணியிருக்கிறோம். ஸோ ப்ராப்ளி இந்த ஒன்ஸ் இந்த பில்டிங் வந்து கெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஐஓசி லைன் இருக்குல்ல, பைப் லைன் இருக்குல்ல, ஸோ இதை வந்து வேறு லொக்கேஷனுக்கு கட்டாயம் வந்து மாற்றி அமைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.